கூலி படம் நாளுக்கு நாள் ஒரு புதிய சாதனையை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கு. இந்த மாதிரி வேறு இந்திய அளவில் வேறு எந்த ஒரு திரைப்படமுமே செய்யாத ஒரு புதிய சாதனைகள்லாம் இந்த படம் நிகழ்த்திட்டு இருக்கு. உண்மையிலே ரஜினி ரசிகர்கள் வந்து இந்த படத்தை கொண்டாட ஆரம்பிச்சிருக்காங்க. அதை விட இப்போ 2K and Gen Z kids முதற்கொண்டு இந்த படத்தை பார்க்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குது. அதாவது ஒரு 50 வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்க ரஜினிகாந்த் சூப்பர் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு அடைமொழியோட ஒரு 35 ஆண்டுகளுக்கு மேலே நம்பர் 1 அந்த மாதிரியான ஒரு இடத்துல இருக்கக்கூடிய ஒரு மனிதர். இப்போ இருக்கிற சின்ன பசங்களுக்கு இன்ஃபேக்ட் அவங்க பிறந்தே 10 வருஷம் 15 வருஷம் 20 வருஷம் தான் இருக்கும். அதுக்குள்ளே வந்து இந்த ரஜினி மேலே அப்படி ஒரு அட்ராக்ஷன் அண்ட் அஃபெக்ஷன், அந்த படத்தை பார்க்கணுங்கிற ஒரு ஈகிள் அவங்கக்கிட்ட இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால இந்த டிக்கெட் புக்கிங்கில் வந்து மாசிவ் கலெக்ஷனுங்க. இது வரைக்கும் வேறு எந்த படமுமே பிஃபோர் ரிலீஸ் இந்த மாதிரியான ஒரு கலெக்ஷனை பார்த்ததே இல்லை. வெரி ஃபர்ஸ்ட் கூலி படம் 500 கோடியை கிராஸ் பண்ணியிருக்கு ரிலீஸ்க்கு முன்னாடியே. அப்படின்னா இப்போ ரிலீஸ்க்கு அப்புறம் இந்த படத்தினுடைய ஒரு ஹைப்பு, அதுக்கப்புறம் இந்த படம் நல்லா இருந்தது, ஒரு நல்ல டாக் வந்துருச்சு பாசிட்டிவாக அப்படின்னா ஒரு 2 வாரத்துலேருந்து 3 வாரத்துக்கு ஹவுஸ்ஃபுல் காட்சிகள் தான். ஸோ அசால்ட்டாக ஒரு வாரத்தில் 1000 கோடிங்கிறது ஈஸியாக அச்சீவ் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இந்த படத்துக்கான ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள்ட்ட இருக்குது. அதுவும் 2 நாட்களுக்கு முன்பு இந்த சென்னை உள்ளிட்ட அத்தனை பெருநகரங்கள்லையும் இந்த படத்தினுடைய ப்ரீ புக்கிங் ஓப்பன் ஆச்சு. ஓப்பன் பண்ண அடுத்த ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு ஒரு வாரத்துக்கான டிக்கெட் விற்று தீர்ந்துருச்சு. அவ்வளவு ஹவுஸ்ஃபுல், எல்லா இடத்துலையும் எல்லா ஷோவும் ஹவுஸ்ஃபுல் ஆயிடுச்சு. அதோட இந்த மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்த எல்லா பெரிய படங்களுடைய சாதனையும் அடிச்சு தோசம் பண்ணிடுச்சு. அதாவது புஷ்பா 2 படம் வந்து கிட்டத்தட்ட 126 காட்சிகள் ஒரு 4 நாட்களில் 45,000 டிக்கெட்ஸ் விற்றுது. இந்த படம் 16 ஷோ தான், 48 ஹவர்ஸ் 2 நாளில் 85,500 டிக்கெட் விற்று தீர்ந்துருக்கு. அப்படின்னா பாருங்க எவ்வளவு ஒரு ஃபாஸ்ட்டு செல்லிங். அதே போல் லியோ படம் வந்து 4 நாட்களில் பண்ண சாதனையை இந்த கூலி படம் 2 நாட்கள்லேயே செஞ்சு முடிச்சிருச்சு. அந்த அளவுக்கு எல்லா படங்களுடைய சாதனையை முறியடிச்சு சூப்பர் ஸ்டார் ஃபர்ஸ்ட் இடத்துக்கு ஓடிட்டு இருக்காரு. இன்னும் ஒரு 4 நாள் தான் இருக்குது படம் ரிலீஸுக்கு. ஸோ வியாழக்கிழமை அன்னைக்கு 14ஆம் தேதி இந்நேரத்துக்கு இந்த படத்தை பற்றின அத்தனை ரிவ்யூவும் சும்மா அக்கு வேறு ஆணி வேறா சோசியல் மீடியாவில் பயங்கரமாக பிரித்து டீகோட் பண்ணி பேசிடுவாங்க. ஆனால் இந்த 4 நாள் உண்மையிலே ரஜினி ரசிகர்கள் ஒரு கவுண்டவுன் மாதிரி தான் இருக்குது. ஸோ ஒவ்வொரு நாளும் ஒரு அப்டேட்டு, ஒவ்வொரு இடத்துல நடக்கிற இந்த கூலி அப்டேட்ஸை அவ்வளோ ஒரு ஆர்வமாக அவங்க ஷேர் பண்ணிக்கிறது, அவங்களோட சோசியல் மீடியாவில் போட்டு அதுக்கப்புறமா அதை ரொம்ப பெருமையாக கொண்டாடுங்கிற விஷயங்கள்லாம் உண்மையிலே ரஜினி படத்துக்கு 74 வயது மனிதர், 50 ஆண்டு கால சினிமா உலகத்தில் நம்பர் 1 இருக்கக்கூடியவரை கொண்டாடுறாங்க அப்படின்னா உலகத்திலே வேறு எந்த நடிகருக்கும் கிடைக்காத ஒரு பேர் ரஜினிக்கு கிடைச்சிருக்கு. அதனால தான் நான் ஆரம்பத்துலேருந்து சொல்லிட்டு இருக்கேன், இந்த படம் டே 1 வசூலோட ஒரு வேறு எந்த படமே பக்கத்தில் நிற்க முடியாத அளவுக்கு ஒரு புதிய சாதனை பண்ணும் அப்படின்னு. காரணம் வந்து இந்த பேன் இண்டியா ஸ்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம், அதை வந்து ஜெயிலர் படத்தில் தான் ரஜினி முதல்ல நெல்சன் பண்ணி உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ எல்லா ஸ்டேட்லேருந்தும் ஒரு பெரிய தலையை உள்ளே வச்சு ஒரு பிரம்மாண்ட படமாக கொண்டு வந்து ஒரு 850 கோடி லெவலில் டார்கெட் பண்ணி ஒரு 650 கோடி கலெக்ட் பண்ண வச்சாங்க. அதே போல் இந்த படம் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் டாப் ஸ்டார்ஸ் உள்ளே இருக்காங்க. ஸோ ரிலீஸ்க்கு முன்னாடி இப்போ 500 கோடி கையில் வந்தாச்சு. அதுக்கப்புறம் ரிலீஸ் ஆன 3 நாள் அடுத்த 500 கோடிங்கிறது ஒரு ஈஸி டு ரீச். அதனால நிச்சயமாக 1000 கோடி அப்படிங்கிறது பெரிய விஷயமே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இந்த படத்தை வந்து ரீசென்சார் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே இருந்த டைமோட 25 செகண்ட்ஸ் எக்ஸ்ட்ரா ஆட் ஆகுது. அந்த எக்ஸ்ட்ரா ஆட் ஆயிருக்க என்னென்ன விஷயம் அப்படின்னா, அனிமேஷனில் சூப்பர் ஸ்டாரோட இந்த 50th இயரை பற்றி ஒரு வீடியோ ஒன்று சேர்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ரஜினி, சோபின், நாகார்ஜுனா அண்டு ஸ்ருதிஹாசன் 4 பேரும் இருக்கிற ஒரு வீடியோ சாங் ஒன்று ஆட் ஆயிருக்கு, ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி. அதுக்கப்புறம் வந்து மொத்தமாக இந்த படத்தை ஃபுல் பேக்கிங் இப்போதைக்கு 2 மணி நேரம் 50 நிமிஷம் 22 நொடியாக சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்காங்க. ஸோ ஏ சர்டிஃபிகேட் படத்துக்கு நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். 37 வருஷம் கழிச்சு ரஜினி படத்துக்கு ஒரு ஏ சான்றிதழோட இந்த படம் வருது. அதனால இது ஃபேமிலி ஆடியன்ஸை கவர முடியாது, சின்ன பசங்க வர முடியாது, இதனால வசூல் பாதிக்கும் அப்படிலாம் பயங்கரமாக பேசிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் எதுவுமே இல்லைங்க. அதாவது ஒரு டிக்கெட் கூட கேன்சல் ஆகலை புக் பண்ணது. எல்லாருமே ஒரு முடிவாக இருக்காங்க. குழந்தைங்க கூப்பிட்டு போக முடியலையா, வேற படம் அவங்களை கூப்பிட்டு போய்க்கலாம், இது ஃப்ரெண்ட்ஸோட போய் பார்த்துருவோம், இல்லை ஹஸ்பண்ட் ஒய்ஃப் பார்த்துடலாம், இல்லை மச்சானை கூப்பிட்டு போகலாம், மச்சனிச்சியை கூப்பிட்டு போகலாம். இப்படி வந்து ஸோ குடும்பத்தில் யார் யார் இருக்காங்களோ பெரியவங்க, 18 வயசுக்கு மேலே யாராக இருக்காங்களோ எல்லாருமே இந்த படத்தை பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்கங்கிறது மட்டும் புரியுது இந்த டிக்கெட்டோட சேல்ஸை வச்சு பார்க்குறப்ப. ஸோ இவ்வளவு கொண்டாடுறதுக்கு இந்த படம் என்ன தெரிஞ்சோ தெரியாமலோ லோகேஷ்க்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஹைப் கிரியேட் ஆகிடுச்சு. அதை ஃபுல்ஃபில் பண்ண வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கார். அது நிச்சயமாக பண்ணியிருப்பார் அப்படின்னு நம்புகிறாங்க ரஜினி ரசிகர்கள். ரஜினியோட கெரியரில் the best படமாக இருக்கும் அப்படின்னு இருக்காங்க. பழைய நம்ம 80s ரஜினியில் எப்படி ஒரு கல்ட்டு கிளாசிக்காக ரஜினியை பார்த்தோமோ அந்த மாதிரி இதில் காமிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு டாக் வருது. நிச்சயமாக எல்லாரையும் கவர்ற மாதிரியான ஒரு படமாக இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த படத்தினுடைய அந்த ட்ரெய்லர் அண்ட் ஆடியோ லான்ச் நடந்த அந்த ஒரு ஃபங்க்ஷனோட ஃபுல் ஃபுட்டேஜ் சன் டிவியில் டெலிகாஸ்ட் ஆகுது. ஸோ அதை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் இந்த படத்துக்கு ஒரு ப்ரமோஷன் ஹைப் ஜாஸ்தி ஆகிடும். இன்னும் கொஞ்சம் புக்கிங்கில் ஒரு பல கோடிகள் அள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் நாளுக்கு நாள் கூலியினுடைய வசூலும் அதை பற்றின ஒரு விஷயமும் மேலே போயிட்டே இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்னொரு 4 நாள் படத்தினோட ரிவ்யூ எப்படி இருக்க போகுதுங்கிறத அன்னைக்கு தெரிஞ்சிடும். நன்றி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.